இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அந்த வீட்ல வித்தியாசமா நடக்குது. ரகசிய தகவல் சொன்ன உளவாளி, பஸ் கம்பெனி முதலாளிக்கு ஸ்கெட்ச், நாமக்கல்லை உலுக்கிய திடீர் ரைடு, தொடரும் கிடுக்குப்பிடி விசாரணை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில் வேட்பாளர்கள் தங்களது ஆதரவாளர்களுடன் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தமிழகத்தில் தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளது. அதே சமயத்தில் தேர்தல் நடத்தை விதிகளும் மிக கடுமையாக்கப்பட்டுள்ளன. அதன்படி நடத்தை விதிகளை மீறுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக தேர்தல் நேரத்தில் வாக்குக்கு பணம் கொடுக்கப்படும் என்பதால் சாலைகளில் செல்லும் வாகனங்களை திடீர் பரிசோதனை செய்து வருகின்றனர். இவ்வாறு சோதனையில் ஈடுபடும் போது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் வைத்திருந்தால் அந்த பணத்தை பறிமுதல் செய்து கருவூலத்தில் ஒப்படைத்து விடுவார்கள். இவ்வாறு தினசரி சோதனைகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் இந்த சோதனையை மீறியும் தேர்தல் செலவுக்காக பணம் பரிமாறப்பட்டு வருகிறது. போலீசார் வாகன சோதனையில் ஈடுபடுவது மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் வருமான வரித்துறையினரும் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி நாமக்கல் மற்றும் கோவையில் திடீர் ரெய்டுகள் நடந்துள்ளன. நாமக்கல் மாவட்டம் மோகனூருக்கு அருகே உள்ளது காந்தி நகர். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். தனியார் பேருந்து உரிமையாளரான இவர் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக பணம் பதுக்கி வைத்திருப்பதாக வருமான வரித்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் கடந்த மூன்றாம் தேதி மதியம் சந்திரசேகர் வீட்டிற்கு வருமான வரித்துறை அதிகாரிகள் சென்றுள்ளனர். அங்கு சென்றவர்கள் அவரின் வீடு மற்றும் அலுவலகம் என அனைத்து இடங்களிலும் தீவிர சோதனை நடத்தியுள்ளனர். இந்த திடீர் சோதனையில் அங்கு கணக்கில் வராத ஏராளமான பணம் கட்டுக்கட்டாக இருந்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பணம் எண்ணும் இயந்திரம் வரவழைக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அங்கிருந்த பணம் முழுவதும் எண்ணப்பட்டுள்ளது. அதில் சுமார் நான்கு புள்ளி எட்டு கோடி ரூபாய் இருந்துள்ளது. அதன் பின்னரும் தொடர்ந்து சோதனை நடந்துள்ளது. சுமார் ஒன்பது மணி நேரம் நடைபெற்ற சோதனை நள்ளிரவு வரை நடைபெற்றுள்ளது. பின்னர் அங்கு கிடைத்த நான்கு புள்ளி எட்டு கோடி ரூபாயையும் பறிமுதல் செய்து அங்கிருந்து புறப்பட்டனர். இந்த சோதனையில் சில முக்கிய ஆவணங்களும் கிடைத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து தனியார் பேருந்து உரிமையாளர் சந்திரசேகரிடம் வருமான வரித்துறை பறிமுதல் செய்யப்பட்ட பணத்திற்கு உரிய ஆவணங்களை கேட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த சந்திரசேகர் தமிழகத்தில் உள்ள முக்கிய அரசியல் கட்சியில் இருக்கும் ஒருவருக்கு மிக நெருக்கமானவர் என கூறப்படுகிறது. இதனால் இந்த பணம் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக பதுக்கி வைக்கப்பட்டதா என அதிகாரிகள் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இதனால் நாமக்கல் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதே தினத்தில் சென்னை, கோவை உள்ளிட்ட பல இடங்களில் சோதனை நடந்துள்ளது. இதில் கோவை சிங்காநல்லூரில் உள்ள டாக்டர் சரவணகுமாருக்கு சொந்தமான கல்லூரி மற்றும் மருத்துவமனைகளில் இந்த சோதனை நடைபெற்றுள்ளது. காலை முதல் இரவு ஒன்பது மணி வரை நடந்த இந்த திடீர் சோதனையில் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் கல்லூரி வளாகத்தில் வைத்து மருத்துவர் சரவணகுமாரிடம் சுமார் ஏழு மணி நேரம் விசாரணை நடைபெற்றுள்ளது. கோவை மற்றும் நாமக்கல்லில் அடுத்தடுத்து வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.